சிவ வழிபாடுங்கிறது ஆதி தமிழர்களுடைய ஒரு கடவுள் வழிபாடு. யோகக்கலைங்கிறது தமிழர்கள்கிட்ட மட்டும்தான் அதிகாலத்துலேருந்து இருந்திருக்கு. உலகத்தில் எந்த சமயத்துலேயுமே அது இல்லை. ஆதி தமிழர்கள் வந்து கல்வியை வந்து கலைன்னு தான் சொல்லுவாங்க. ஆயக்கலை 64 அப்படின்னு சொல்லுவாங்க. அது 64 ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிப்பு, அதை கலைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க படித்த படிப்பில் யோகங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இறைவனை உணர்வதற்கும் அடைவதற்கும் பயன்படுத்தப்பட்ட ஒரு படிப்பு, அதாவது யோகக்கலை. ஆதி தமிழர்களோட கடவுளுங்கிறது சிவன் மட்டும்தான். பின்னர் வந்த பல கற்பனை கடவுள்கள் வந்து ஆரியர்கள் வருகைக்கு பின்னர் தான் உருவாக்கப்பட்டுச்சு. தமிழர்களோட உண்மையான கடவுள் எது, உண்மையான வழிபாடு எதுன்னு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் தனது சீடர்களின் வழியாக தனது தமிழ் இனத்துக்கு வந்து பல கலைகளை நமக்கு கொடுத்துருக்காரு. அதில் முக்கியமானது என்னன்னு பார்க்கலாம். ஆயக்கலை 64மே அவர் உருவாக்குனது தான். மிக முக்கியமாக யோகக்கலை வந்து அட்டமா சித்தி சிவபெருமானால் தான் இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்டது. யோகக்கலையோட ஒரு பகுதி தான் யோக ஆசனங்கள். ஆசனங்கள் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆசனங்கள் இருக்குது. பல ஆசனங்கள் நமக்கு தெரியாமலே போயிடுச்சு காலப்போக்கில். இப்போ இருக்கிறது மிக குறைந்த ஆசனங்கள் தான் நமக்கு தெரியும். மிக முக்கியமாக நாட்டியக்கலை அவர் கொடுத்தது தான். அந்த நாட்டியக்கலையோட பல்வேறு வடிவங்கள் தான் இப்போ இருக்க பல நடனங்கள் டான்ஸாக நமக்கு இருக்குது. இசை அவர் கொடுத்தது தான். இசைங்கிற ஒரு கலை. அதனால தான் அவர் கையில் உடுக்கை இருக்குது. மனிதன் முதல் முதல்ல கண்டுபிடித்த இசைக்கருவியே அந்த உடுக்கையும் தப்பும் தான். அதாவது மிருகத்தோள்களால் ஆன அந்த இசைக்கருவி. இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோ போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.